ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூத பிரீத்தி, அதாவது பஞ்சபூதங்களோட அனுக்கிரக ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இது. இது இயர்லி ஒன்ஸ் தான் வரும். இது ரங்க பஞ்சமி அப்படின்ட்டு ஒரு நாள் அது. அதாவது பங்குனி மாதம், இந்த குரோதி ஆண்டோட பங்குனி மாதம் தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை அன்று விசாகம் நட்சத்திரம் கூடி வந்திருக்கு. இதோட விஷயம் விசேஷங்கள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த ரங்க பஞ்சமி அன்று நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறாருன்னா, கோயில்கள் ஏதேனும் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களாக இருந்தால் கொஞ்சம் சிறப்பு. முடிஞ்சால் ஸ்ரீரங்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப நல்லது. அந்த கோயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நீர் மா கோலம் போட சொல்கிறாரு. நல்லா அந்த பச்சரிசி அரைச்சி நீராக்கி தண்ணியாக்கி கூழ் மாதிரி இருக்கும். அந்த நீர் மா கோலம் போட்டால் அந்த கோலம் காஞ்சிதுன்னா நல்லா அற்புதமாக அழகாக பிடிச்சிரும் அந்த இடத்துல பூமியில். அது அந்த மாதிரி பண்ண சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் அபிஷேகத்துக்கான உங்களால் முடிஞ்ச ஒரு திரவியம், ஒரு அரை லிட்ரு பாலோ இல்லை ஒரு இளநியோ ஏதோ சம்திங் ஒரு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அது வந்து அப்பு பிரீத்தி அப்படின்றாரு. அப்புறம் முக்கூட்டு எண்ணெய் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறார் அவர். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது மூன்றும் கலந்த ஒரு முக்கூட்டு எண்ணெயால் தீபம் ஏற்றுவது வந்து அக்னி பிரீத்தி அப்படின்றாரு. அதனால தான் நம்ம சார்பாக அகஸ்திய விஜய் அடியார்கள் சார்பாக நிறைய கோயில்களுக்கு எண்ணெய் தரக்கூடிய கைங்கரியங்களை இந்த மாதிரி முக்கூட்டு எண்ணெயை தான் நம்ம பயன்படுத்துறது. ஏன்னா அது அக்னி பிரீத்தியை வந்து அடியார்களுக்கெல்லாம் பெற்றுத்தரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அது அக்னி பிரீத்தியாகுதா. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தூபம் போடுறது, வெண்சாமரம் வீசுவதற்கு வாய்ப்பு யாருக்காவது கிடச்சதுன்னா நல்லது. கோயில்களில் ஏதேனும் சுவாமிக்கு வெண்சாமரம் போடுவாங்க இந்த பள்ளி அறை பூஜை அந்த மாதிரி காலங்கள்லாம். அப்படி ஏதாவது வெண்சாமரம் போடுவதற்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லது. எல்லாருக்கும் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் சாம்பிராணி தூபம் அதுக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்காது. அதனால் நிறைய தூப அந்த சின்னதாக கோன் மாதிரி இருக்கும், அதை ஏற்றி நிறைய வைங்க கோயில்களில். முடிஞ்சால் ஊதுவத்தி கூட அங்கங்கே ஏற்றி வைங்க. இது வந்து நிச்சயமாக வந்து வாயு பிரீத்தி அப்படின்றாரு. அதுக்கப்புறம் கைகளை வந்து உயர்த்தி வானத்தை நோக்கி நல்லா தலைக்கு மேலே கைகளை வச்சு பெருமாளோட நாமங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ, குறிப்பாக அதுலேயும் வந்து ஏதேனும் வந்து துதிகள், பெருமாளோட துதிகள் அந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றார். கை வலிக்கிற அளவுக்குலாம் இல்லாமல் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கைகளை தலைக்கு மேலே வச்சுண்டு பெருமாளோட நாமாவளிகள் சொல்கிறது, அஷ்டோத்திரம்லாம் சொல்ல சொல்கிறாரு. அந்த அளவுக்கு முடியுமா அப்படின்ட்டு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறது, அதாவது வந்து பூமிக்கு பிருதிவி பிரீத்தியாக வந்து நம்ம நீர்மா கோலம் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து அபிஷேகத்துக்கு ஏதேனும் திரவியம் கொடுத்து அப்பு பிரீத்தி பண்ணிட்டோம். முக்கூட்டு எண்ணெயால் தீபம் ஏற்றி அக்னி பிரீத்தி பண்ணுறோம். தூபம் போட்டு வாயுவை பிரீத்தி பண்ணுறோம். கைகளை மேலே தூக்கி பெருமாளை வணங்குவதால் ஆகாய பிரீத்தியம் பண்ணிடுறோம். ஸோ இந்த அஞ்சு வகையான பிரீத்தியை வந்து பண்ணி, பிரீத்தி மீன்ஸ் சந்தோஷப்படுத்துறது, இந்த பஞ்சபூதங்களை சந்தோஷப்படுத்துறது. நிறைய பேர் யோசிப்பாங்க, பஞ்சபூதங்களெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஏதோ கிரகங்களால் தானே நமக்கு ஜோதிடப்படி கிரகங்கள் தானே பிரச்சனை தருது அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. பஞ்சபூதங்களோட ஆற்றல் சக்தி கிடச்சது வச்சுங்களேன், அதோட ஆசி கிடச்சிடுதுன்னா நிறைய பிரச்சனைகள் நமக்கு வராமையே தவிர்த்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வல்லமை வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கு உண்டு. பஞ்சபூதங்களோட கூட்டு தான் நம்மளோட சரீரமே. அது நிறைய யோக மார்க்கமாக நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த ரத்தம், சதை, எலும்பு, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக காற்று, மூச்சு காற்று, இது எல்லாமே வந்து பஞ்சபூதங்களோட சேர்க்கையால் தான் நம்ம உடம்பே வந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த பஞ்சபூதத்தால் தான் நம்ம இயங்குறோன்ற ஒரு விஷயமே நம்ம யாருக்கும் பெரும்பாலும் தெரியாது. நிறைய இந்த யோகா அபியாசிகளுக்கெல்லாம் தெரியும் அந்த பஞ்சபூதங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம், இந்த பஞ்சபூதங்களோட ஆற்றலை நம்ம முறையாக தெரிஞ்சுண்டு பயன்படுத்துகிறோம் வச்சிங்களேன், நம்ம செய்கிற எந்த ஒரு காரியமும் நிச்சயமாக தோல்வியே அடையாதுங்க, வெற்றி தான். அதில் ஒரு சிறு குறிப்பு, இங்கே பார்த்துட்டிங்கன்னா இந்த வாசி பயன் பயில்றவங்களுக்கு தெரியும், அந்த சரம் போகிற பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களில் வந்து இந்த பிருத்திவி தத்துவம், ஜல தத்துவம்லாம் போச்சுன்னா இது ரொம்ப சீக்கிரமாக வந்து அந்த நேரத்தை அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆகாயம் கா வாயு தத்துவத்தில் கொஞ்சம் காரியங்கள்லாம் தடைப்படும். இதெல்லாம் அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இந்த பஞ்சபூத ரகசியங்கள்லாம். இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாதப்பா அப்படின்ட்டு யோசிக்கிறவங்க ஒன்றே வேணாங்க, நீங்கள் நாடி சுற்றி டெய்லி பண்ணுங்கள், பிராணாயாமம் பண்ணிகிட்டே இருங்கோ முடிஞ்ச அளவுக்கு. அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆலமரம் எங்கெல்லாம் இருக்குன்ட்டு பார்த்துங்கோ. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எங்கேயாவது ஆலமரம் இருக்குன்னா பார்த்து வச்சுட்டு அந்த ஆலமரத்துக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அந்த ஆலமரத்தை நிறைய வாட்டி பிரதட்சணம் பண்ணிவாங்க. முடிஞ்ச ஆலமரத்துக்கு அடியில் சுத்தமான இடமா இருந்ததுன்னா அங்கே உக்காஞ்சிண்டு இந்த பிராணாயாமம் பயனுங்க பயிற்சி பண்ணுங்க. ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆலமரம் வாசியே கரெக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு அதிவிசேஷமான விருட்சம். விருட்சங்கள்லேயே அகத்திய பெருமான் எந்த விருட்சமாக இருக்காருன்னா அது ஆலமரமாக இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. ஸோ அதனால தான் அந்த வாத்தியார் அதை குறிப்பிட்டு சொல்லுவார், ஆலமரத்தை அடிக்கடி பிரதட்சணம் பண்ணுறது இந்த வாசியில் உள்ள இந்த பஞ்சபூத தத்துவங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்கள் வந்து பஞ்சபட்சியாக செயல்பட்டு அது ஒரு குறிப்பிட்ட விஷயங்களெல்லாம் செயல்படுத்தும். அதாவது ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா யாராவது வந்து ஏதேனும் ஒரு காரியத்தை பற்றி கேட்க போகிறாங்க, ஐயா எனக்கு உடம்பு நல்லாகுமா, வீடு கட்டுவேனா, எனக்கு குழந்தை பிறக்குமா, இப்படி கேட்கும் போது அந்த முதல் எழுத்தை வச்சு இந்த பஞ்ச பட்சியோட என்ன பட்சின்ட்டு பார்த்துட்டு அந்த பட்சி வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்குன்ட்டு வச்சோம் வந்து அந்த காரியம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிற வழக்கமும் உண்டு. இதெல்லாம் ஜோதிடர்களுக்கு கூடுதலாக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் அவங்க வந்து ஒரு ஜோதிடத்தை வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஸோ இப்படியும் சில விஷயங்கள்லாம் உண்டு. அப்போது அந்த பஞ்சபட்சிகளும் எதை சார்ந்து இருக்குன்னா பஞ்சபூதத்தை தான் சார்ந்து சார்ந்திருக்கு. ஆக மொத்தத்தில் பஞ்சபூதம் பிரீத்தின்றதும் பஞ்சபூதத்தோட ஆசின்றதும் ஏதோ சும்மா சாதாரணமான விஷயம். ஏதோ காற்றடிக்குது, மழை பெய்யுது, சூரியன் நெருப்பை தராரு அப்படின்னு நினைக்காதீங்க. இதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த அறிவை பெறுவதற்கான ஒரு நாள் தான் இந்த ரங்கபஞ்சமி. ஸோ அதனால் அந்த நாளில் நீங்கள் இந்த அஞ்சு விதமான காரியங்களை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு சிரமமாக இருக்காது. எங்கேனும் ரங்கநாதரை முடிஞ்சால் நிச்சயமாக தரிசனம் பண்ணிடுங்க அந்த ஒரு நாளில். ஏன்னா அந்த ரங்கநாதரை அந்த பஞ்சபூதங்களும் வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ரங்கபஞ்சமி. அதனால் ரங்கநாதரோட தரிசனம் நிச்சயமாக நமக்கு அந்த பஞ்சபூதத்தோட அறிவை வந்து விருத்தி பண்ணிக்கலாம். அதனால் பல காரியங்களை வந்து ஈஸியாக எளிமையாக சாதிச்சிக்கலாம். ஸோ அதை பார்த்துங்க. இந்த பரீட்சை நேரமாக இப்போ இது இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நினைவாற்றல் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அந்த நினைவாற்றல் பெருகுவதற்கு இந்த ரங்கபஞ்சமி நாளில் ஒரு விஷயத்தை வந்து நான் அந்த பெற்றோர்களும் பண்ணலாம், குழந்தைங்களும் பண்ணலாம். அதாவது வந்து துளசி சாறை முடிஞ்ச அளவு கொஞ்சமாக, ரொம்ப இல்லைனாலும் ஒரு அரை டம்ளரோ சம்திங் கால் டம்ளரோ எடுத்துட்டு அதில் தேனை கொஞ்சம் விட்டுண்டு எவ்வளோ ரேஷோ வேணுமோ அந்த அளவுக்கு தேனை விட்டுட்டு அந்த தேன் கலந்த அந்த துளசி தீர்த்தத்தை ஹயக்ரீவ பெருமாள் படம் இருந்ததுன்னா வீட்டில் அவர் முன்னாடி வச்சுண்டு, இல்லைன்னா படம் இல்லைனாலும் சுவாமி பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு ஆயிரத்தெட்டு வாட்டியாவது ஹயக்ரீவரோட காயத்ரியை சொல்லிவிட்டு, ஹயக்ரீவருக்கு முடிஞ்ச படம் இருந்தால் நெய்வேத்தியம் பண்ணுங்க, இல்லை மானசீகமாக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பிரசாதம் துளசி தேன் கலந்த துளசி தீர்த்தத்தை இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல நினைவாற்றல் பெருகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ இது இப்போது பரீட்சை காலங்களில் எல்லா பெற்றோர்களுக்கும் தேவையானது, எல்லா குழந்தைங்களுக்கும் தேவையானது. இதுவும் இந்த ரங்கபஞ்சமியை ஒட்டி செய்யக்கூடிய ஒரு காரியம். ஸோ இதையும் முயற்சி பண்ணுங்க. ஓம்.